கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மத்தேயு 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும் என்று நான் சொன்னது அப்பத்தை குறித்து சொல்லவில்லை என்பது நீங்கள் உணராதிருக்கிறது எப்படி என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்பதே. ஆண்டவர் இயேசு அநேக காரியங்களை குறித்து பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது பரிசேயரும் சதுசேயரும் அவரிடத்திற்கு வந்து அவரை சோதிக்கும்படி வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை கேட்டார்கள். அதற்கு இயேசு, யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி உங்களுக்கு வேறெந்த அடையாளமும் கிடையாது என்றார். இதற்கு பிறகு இயேசுவும் சீசர்களும் அக்கறைக்கு போய் சேர்ந்த பிறகு அவர்கள் அப்பங்களை கொண்டு வர மறந்து போனார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். நாம் அப்பங்களை கொண்டு வராதபடியால் இப்படி சொல்லுகிறார் என்று சீஷர்கள் தங்களுக்குள்ளே யோசனை பண்ணி கொண்டார்கள். இயேசு அதை அறிந்து, அற்ப விசுவாசிகளே, அப்பங்களை கொண்டு வராததை குறித்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசனை பண்ணுகிறது என்ன? பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொன்னார். இந்த பரிசேயரும் சதுசேயரும் நிறையவே வேத வாக்கியங்களை ஆராய்ந்து படித்திருந்தாலும் கூட அவர்கள் இயேசுவை குறித்து அறியாமலே போனார்கள். அவர்கள் மற்றவர்களிடமும் கூட இயேசு மேசியா கிடையாது, அவர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல என்கிற செய்தியை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். இந்த பரிசேயர்கள் இயேசுவுக்கு விரோதமாய் அநேக கேள்விகளையும் அவரை பிடிக்கும்படி தந்திரங்களையும் செய்தார்கள். இயேசுவை மேசியா என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த பரிசேயரின் சம்பிரதாய பாரம்பரிய போதனைகள் என்கிற புளித்த மாவை குறித்துதான் எச்சரிக்கையாயிருங்கள் என்று இயேசு தம்முடைய சீசர்களுக்கு சொன்னார். இன்றைக்கும் கூட உலகத்தின் தத்துவ ஞானங்களை கொண்டு அநேகர் இயேசுவை குறித்து தவறாக போதித்து வருகிறார்கள். இவைகளை நம்பாமல் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாகவே நாம் இயேசுவை குறித்து அறிந்து கொண்டு விசுவாசிக்கும் போதுதான் இயேசு நம்முடைய நித்திய இரட்சகராக இருப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக இரட்சகர் இயேசுவை குறித்த ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி உதவி செய்யும் கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.